அது அப்படியே அம்மா சொல்றது நடுநாயகமாக இருக்கிறாருன்னு சொல்லலாம் நடுவில் அமர்ந்திருக்கிறார்னு சொல்லலாம் நடு அமர்ந்து அமர்ந்திருக்கிறார் ஒண்ணு தெரிஞ்சுக்குமா இந்த நடுத்தருவில் அமர்ந்து பேசியவர்கள் தான் பெரிய பெரிய பெருமைக்குரியவர்களாக பிற்காலத்தில் மாறி இருக்கிறார்கள் என்பதுதான் ஆமா கீரன் சுவாமிகள்ல இருந்து ஆரியார் சுவாமிகள்ல இருந்து எல்லாரும் இப்படி பேசி வந்தவங்கதாமா

கண்ணனே பட்டிமன்றே இங்குள்ள அழகான பெண்களுக்கெல்லாம் அண்ணனே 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 இங்க மலைய நடுவர் எல்லாருக்கும் அண்ணன் அண்ணன் கேட்டாங்க பேச வந்ததை பேசுமா முதல்ல முடிஞ்சது நீ நல்லா முடிஞ்சதை செய்வேன்னு எனக்கு தெரியும் அப்புறம்

கொடுங்க நம்ம கோயம்புத்தூர் தான் உனக்கு நான் இப்ப தெரியுதாமா அம்மா கோயம்புத்தூர் காரங்களுக்கு எவ்வளவு பெருந்தன்மையான மனசுன்னு உனக்கும் வாழ்க்கை கொடுத்துட்டாங்க பாருங்க இப்ப கை நம்ம கோயம்புத்தூர் யார் அப்படி சொன்னா எல்லாரும் தான் கை தட்டுறாங்க மொத்த 53 மாப்பிளங்க என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்க அம்மா 53 என்ன என்ன சொன்னே 53 மாப்பிளங்க நான் அவசரத்துல என்னிக்கே விட்டுட்டனே எவ்வளவு சொன்னா 53 பேர் ஏணை பொண்ணு பார்க்க வந்தாங்க சார் திருத்தா பொண்ணு பார்க்க வரல பொண்ணான்னு னு பார்க்க வந்திருக்காங்க இப்ப தட்டுக்க கை மாளிகள்

கழுவ ஆரம்பிச்சவரு புரிஞ்சவங்க கை தட்டுங்க அவ்வளவுதான் வேற என்ன இதுக்கு மேல ஆனா ஒண்ணுமா இன்னைக்கு இருக்கிற புள்ளைகளுக்கு எல்லாம் ஒண்ணுதாம்மா ஒரு பையனை தான் பிடிக்குது கை கோட்டுற பயனை விட பாத்திரம் கழுவுற பயணத்தை ரொம்ப புடிக்குதும்மா ஏன் இதுல என்ன இருக்குன்னு கேட்கிறேன் குடும்பத்துல கணவன் மனைவியா வந்து வாட போற குடும்பத்தை இப்ப நான் வந்து பட்டிமன்ற பட்டிமன்றமா ஊர் ஊரா போறேன்னு உங்களுக்கு சொல்றதுக்கு என்ன சரி எர்லி மார்னிங் கரெக்டா பாத்தீங்கன்னா ஏக்கலாம் மணி 7:00 am ஏமா அதிகாலைங்கிறது ஒரு அஞ்சு மணி நாலு மணி அது அப்படிலாம் கிடையாது ஒரு காலத்துல அப்பலாம் எந்திரச்சோதான் உண்மை எல்லாம் அதெல்லாம் சொல்ல முடியாத انا பட்டிமட்ட முடிஞ்சா நானே மூணு மணிக்கு தாக்கா வீட்டுக்கு போறேன் அப்புறம் நான் எந்திரிக்கிற 11:00 அதிகாலை தானே நிஜமா சொல்றேன் நடுவர் எதுக்காக இப்படி இவ்வளவு தூரம் பயணிச்சு வந்திருக்கேன் நானு பணம் முக்கிய இல்ல நான் ஏன் பேசுறேன் காசு எனக்கு தேவ இல்லையா என்னை 15 ஓண போட் வந்திருக்கனே காசுல வாங்கு முடியுமா திரும்ப திரும்ப வாஞ்சு வாஞ்சுங்க

நான் நான் வரல ம் அதுக்காக வந்து நான் பட்டிமன்றம் பணம் பண்ண உங்களுக்கு ரூபாய் மொத்த பணத்தையும் உங்கட கொடுத்துட்டேனே நம்பியூர் பஸ் துண்டு சார் அதுக்காக நான் சத்தியமா எனக்கு இந்த மேடையில நான் பேசுறதுக்கு நிஜமாவே நீங்க வேணவே வேணாம் சார் வேணாம் கை நீட்டி காசு வாங்குற நான் போட்டு நம்பர் தரேன் பண்ணி விட்டு போங்க இப்பதான் சார் ஒரு நம்மளோட தேவைக்கு மட்டும் தான் சார் காசு வேணும் நல்லா நினைச்சு பாருங்க நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது என்ன அப்படின்னா நம்ம ஆசையா இருக்கலாம் நான் மட்டும் தான் நல்லா இருக்கணும்னு தாங்க பேராசை இன்னைக்கு ஒவ்வொரு மனுஷனுக்கு பேராசை மட்டும் தான் தல விருச்ச ஆடிக்கிர்க்கே அதை பத்தி பேசற கா மட்டும் தான் நாங்க ரெண்டு பேர் வந்திருக்கோம் வெளிநடப்பு செய்து என்னன்னு தெரியல ரொம்ப நேரமா அவங்க வெயிட் பண்ணாங்க நான் பாடுன நல்ல அந்த பாட்டலாம் கேட்டு வெயிட் பண்ணாங்க கயில இங்க எவ்வளவு ஆண்கள் பெண்கள் உட்கார்ந்து இருக்கீங்க அண்ணா இங்க பாருங்க உங்களை நான் எத்தனை ஜென்ம எடுத்தாலும் சரி பொண்டாட்டி தான் எனக்கு பொண்டாட்டி அதே பொண்டாட்டி தான் கை தட்டுங்க இருமா இருமா கேள்வி நல்லா சொல்ல எத்தனை ஜென்ம எடுத்தாலும் இதே பொண்டாட்டி தான் பொண்டாட்டியே ஆண்கள் தட்டுங்க அங்க ஒரு தட்டல அந்த அம்மா

அந்த ஆயா என்ன ஆயா ரெண்டு கை தூக்குறீ ஆயா இது ஒரு கை தான் தூக்குறீ 1 ஆயா அவ ஆயா சந்தோஷத்துல ரெண்டு கைய எதுக்காக சார் நாங்க ஏழு ஜென்மத்துக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கு ஒரே நிமிஷம் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே பொண்டாட்டி தான் வேணும்ங்கறவங்க கை தட்டுங்க அப்படிங்க ரெண்டு பேரும் தான் கை தட்டிங்க ஆனா இதே புருஷன் தான் வேணும்ங்கறவங்க கை தட்டுங்கன்னே எல்லாரும் கை தட்டாங்க என்ன காரணம் என்ன காரணம் என்ன காரணம் சொல்லுங்க ஒரே காரணம்தான் என்ன காரணம் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இந்த இளச்சவையன தவிர வேற யாரும் புருஷனா அமைய முடியும்டா

சண்முதிப்பதற்கு முன்னாலே ப்ரூ காபி கலந்த மனைவியை எழுப்புகிறாரோ அவர்தான் புருசன் புருசன் கை சார் எந்த கூட்டுக்கான காலையில சூரியன் கண் முன்னாடி எழுந்திரிச்சு மனைவிக்கு பொண்டாட்டிக்கு புறுகாபி போட்டு நீன்றானோ அவன் தான் சார் புருஷன் அப்படி பார்த்தா யாரு புருசன் தெரியுமா யாரு ஐ உண்மையான உருஷன் நாலு மணிக்கே பாலை வச்சு உப்பு போட்டு கொடுப்பாரு நடுவர் பாத்தீங்கன்னா வாங்குறப்ப நாங்க எல்லாம் குனிஞ்சு வாங்குவோம் சார் எங்க அம்மா நீல தலை குடிஞ்சு வாங்கலையாமல் ஆண்கள் தலை நிமிர்ந்து இந்த சமூகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் பெண்கள் தலை குனிந்து தாலியை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் என்கிற இந்த வாதத்தை இந்த மன்றம் ஏற்றுக்கொள்கிறது ஒரு நல்ல கைதட்டல்

அமைதியா இருந்திருப்பாங்க இப்ப என் நாத்தனா ஒரு பக்கத்துல ரெண்டு மூணு முடிச்சு வாங்கி போட்டுக்கலாம் ரெண்டாவது முடிச்சு மூணாவது முடிச்சுன்னு அந்த நாத்தனா பாத்த உடனே அடா அடா நல்ல ஒரு அண்ணி எனக்கு கிடைத்து இருக்கிறார் அப்படியே நினைச்சிருக்கோம் வந்துட்டாலா பங்குக்கு வந்துட்டாலா இப்ப வந்ததுக்கு அப்புறம் எங்க அண்ணன் யாரு அந்த காலத்துல கூட சம்பாதிக்கிற காலத்துல மறைச்சோ ஒழிச்சோ அஞ்சாயிரம் பத்தாயிரம் கொடுத்துக்கிறா இது ஒத்த காசு தர போறது கிடையாது சண்டாடி வந்துட்டாங்க ரெண்டாவது முடிச்சு மூணாவது முடிச்சு போட்டிருக்கோம் இதுக்காக என் மாமியா இருக்கோ இல்ல என் நாத்தனா இருக்கோ என்ன விசத்தையாக வச்சேன் நீ பேசுறது எல்லாம் கிருஷ்ணன் சூப் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்க அது மட்டும் இல்லாம அந்த பாரு நம்ம சகோதரர்கள் இதுல வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஆமா அம்மா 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 ஏப்பா எப்ப அந்த நாயும் என்னையும் சேர்த்து ஒரு போட்டடியாயோ இடியா அந்த நாயோட என்ன சேர்த்து வச்சு போட்டடியாயோ இடியா வேணுமா நாய் வெள்ளையாதா இருக்கு ஏன்னு நீ கேட்கணும் நீ கேட்கல அந்த நாய் குறுக்கு குறுக்க வருயா அவன் ஆம்பளை நாய் எடுத்துக்கு வழி இல்லாம தெரியும் எடுத்தாச்சா ரொம்ப சந்தோஷம்ப்பா எனக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணிருக்கியா

என் மாமியா வந்து என்ப கொடூரமா இருக்காங்களா குடும்பத்தை பிரிக்கிறதுக்காக ஒரு மாட்டாங்க நீ போறது போக்க பார்த்தா உன் குடும்பத்தை சேத்து வச்ச மாதிரி தெரியலையே நல்லா குடும்பத்தை நாலு தாச்சுக்கு அத்து விட்ட மாதிரி அப்படிலாம் கிடையாதுங்க என் மாமியாரு நானும் கோவிலுக்கு எல்லாம் போவாங்க இருக்க என் மாமியா புடிச்சு தள்ளி விட்டேனா கிடையாது

யாரோ ஒரு பையன் ஒண்ணு சேர்ந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய வாழ்க்கை ஒண்ணு ஒன்னு ரெண்டாகாது ஒன்னு ஒன்னு ஒன்னாவே மாறனு கண்ணதாசன் அவர்கள் கொடுத்தார்கள் நினைவா ஒரு விஷயத்த சொல்றீங்க யாரெல்லாம் பணம் காசு முக்கியம் நினைக்கிறாங்களோ அவங்க பாத்தாவே ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் நல்ல பகட்டா நல்ல திமுறா இந்த உலகத்திலே நான் அசைச்சுக்க எவனுமே இல்லடா அப்படிங்கிற மாதிரியே இருப்பாங்க இல்ல சார் நான் எதுக்கு அக்கா சொல்லிட்டு அக்கா நான் டேட் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு என்ன ஆனா ஒரு உண்மையை சொல்றேன் நாங்க மகளிர் பட்டிமன்றம் பண்ணுவோம் உங்களுக்கு நடுவர் அவர்களே உண்மையா நீங்க

வரி என்னல அந்த ஒரு கைதிட்டல் கொடு உண்மைலயே சொல்றேன் கையில் கொஞ்சம் காசு இருந்தால் நீ தான் அதர்க்கு எஜமானன் கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானன்னா என்ன தெரியுங்களா அளவா காசு இருந்தா நீ சொல்றத காசு கேட்கும் அளவுக்கு மீறி காசு இருந்தா காசு சொல்றதை தாண்டா நீ கேட்கணும்ங்கற வாழ்க்கை இருக்கே இது நல்ல வாழ்க்கையா நிறைவா நிறைவா ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன் யாரெல்லாம் உங்க அம்மா அப்பாவை நேசிக்கிறீங்களோ யாரெல்லாம் உங்க தாத்தா பாட்டியை நேசிக்கிறீங்களோ நடுவர் ஓபனிங்லயே கேட்டாரு எது சொர்க்கம் தெரியுமான்னு கேட்டார்ல யாரெல்லாம் உங்க அம்மா அப்பாவுக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு சங்கடமே இல்லாம நீங்க சாப்பாடு போடுறீங்களோ உண்மையாகவே சொல்லுகிறேன் நீங்கள் தான் இந்த மண்ணில் பிறந்த லட்சாதிபதிகள் என்பதுதான் உண்மை யாரெல்லாம் உங்க தாத்தா பாட்டியை சேர்த்து பாத்துக்கிறீங்களோ நீங்க தான் கோடீஸ்வரர்கள் ஏன் தெரியுமா சொல்லுவாங்க சார் தாத்தாவோ பாட்டியோ இருக்கின்ற ஒருபோதும் நம்மிடம் இறந்து போகவில்லைங்க இன்னைக்கு அதெல்லாம் தொலைச்சிட்டு காசு பணம் வாழ்றமே இது நியாயமா தனக்காக சம்பாதித்துக் கொள்ளாதவர் யார் தெரியுமா அப்பா மட்டும்தான் சார் தனக்காக சமைத்துக் கொள்ளாதவர் யார் தெரியுமா அம்மா மட்டும்தாங்க அம்மாவையும் அப்பாவையும் போற்றி வளர்க்கக்கூடிய பிள்ளைகள் தான் எதிர்காலத்தில் இந்த சமூகத்தில் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய பிள்ளைகளாக வாழ்வார்கள் என்ற நம்பிக்கையில் நடுவர் நிறைவான மகிழ்ச்சி என்பது சொத்தில் கிடையவே கிடையாது ஏன் தெரியுமா சாதாரண ஒரு நகராட்சியில வேலை பார்த்த ஒரு பெண்மணி சார் கிட்டத்தட்ட போன மாசத்துல வெளிவந்த செய்தி சொல்லுங்க ஒரு அம்மா சுகாதார பணியாளர் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா காலையில ஆன உடனே இந்த தெருகள்லாம் சுத்தம் பண்ணுவாங்கல்ல அந்த அம்மாங்க நாற்பத்தஞ்சு பவுன் நகை நடு ரோட்ல கிடக்குது அந்த நகையை எடுத்துட்டு போய் நேரம் போலீஸ் எஸ்ஐ கிட்ட போய் கொடுத்தாங்க எஸ்ஐ பார்த்து கேட்டார் என்னமா நாற்பத்தஞ்சு பவுன்மா நகை விற்கிற விலையில செய்கூலி சேதாரம் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா கூட கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் லட்சத்துக்கு வருமே நாற்பத்தஞ்சு பவுன் நகை உனக்கு கிடைச்சிருக்கேம்மா உனக்கு மனசுல என்னமா தோணுச்சு கொண்டு வந்து ஏண்ட கொடுத்துட்ட அப்படின்னதுக்கு அந்த அம்மா என்னமாங்க சொன்னாங்க ஐயா அந்த நகையை எடுத்த உடனே அடாடா இவ்வளவு பெரிய தொகை நமக்கு கிடைச்சிச்சு நான் சந்தோஷப்படலைங்க அந்த நகையை எடுத்த உடனே இந்த நகையை தொலைத்தவருடைய மனநிலை எவ்வளவு வேதனையில இருக்கும் நான் நினைச்சேங்க இந்த நகையை கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்தேன் உடனே எவ்வளவோ பாராட்டுகள் வந்துச்சுங்க அதை தாண்டி அஞ்சல் தலையில் அந்த அம்மாவுடைய படம் பொறிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த உலகத்தில் பணத்தை விரும்பாத நகரம் அநேகம் பெரிய காரணத்தினால் நிறைவான சந்தோஷம் என்பது மகிழ்ச்சி என்பது சொந்த பந்தங்களால் மட்டும்தான் வியாபித்து இருக்கிறது என்று நீங்கள் நல்லது ஒரு நிர்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது வாரும் அமைதி காத்த உங்கள் அத்தனை பேருடைய பாத கமலங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுவது உங்கள் கனிமொழி நன்றி வணக்கம் நன்றி ஒரு வேதியியல் பாடம் படித்த முனைவர் பட்டம் பெற்ற முனைவர் கனிமொழி அவர்கள் ஒன்று சொல்கிறேங்கம்மா இடையிடையே நான் எத்தனையோ நகைச்சுவைக்காக அவர்களை கேலி செய்தாலும் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு ஒரு பெண் பேச்சாளர் இத்தனை ஆயிரக்கணக்கான மக்களுக்கு மத்தியிலே ஜெயித்து காட்டி இருக்கிறார் என்று சொன்னால் அவர் திறமைக்கு ஒரு நல்ல கைதட்டலை வழங்குமாறு அன்போடு கட்டும் தன்னை உருக்கி மக்களை மகிழ்விக்கக்கூடிய பணி மகத்தான பணி அதை செய்திருக்கிற என் அன்பு தங்கைக்கு இனிய வாழ்த்துக்களை சொல்லி உண்மையிலுமே அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க தூய்மை பணியாளர் பத்மா அவர்கள் இந்த இடத்துல இருந்து அந்த அம்மாவுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க காலையில வழக்கம்போல வந்து சாலையோரமாக இருக்கக்கூடிய குப்பைகளை எல்லாம் கூட்டி பெருக்கிட்டு இருக்காங்க குப்பையை அள்ளி கொண்டு போய் வண்டியில கொட்டலாம்னு போகும்போது ஏதோ ஒரு பொட்டலை மாதிரி தென்படுகிறது திறந்து பார்த்தா நாற்பத்தஞ்சு பவுன் மதிப்புள்ள நகைகள் இருக்குங்க யாரா இருந்தாலும் ஒரு ஆசை வரும்ல கேட்பாரட்டு கிடக்கக்கூடிய அந்த தங்க நகையை கொண்டு வந்து காவல்துறை அதிகாரி அவர்களும் பின்னாளில் நிருபர்களும் எனக்கு வேண்டாயான்னு சொன்னா வருங்க அந்த மகராசி உண்மையிலுமே சொல்ற இப்படிப்பட்ட அன்பான நல்ல உள்ளங்கள் இருப்பதால் தான் இந்த நாட்டில் இன்னும் மழை பெய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் சத்தியமான உண்மை எவ்வளவு ரூபாய் ஆனாலும் என் உழைப்புல வந்தது தாங்க எனக்கு பெருமை அடுத்தவனால கிடைச்சது எனக்கு வேண்டாம்னு சொன்ன ஒரு மனு இன்னைக்கும் அந்த அம்மா பெரிய பணக்காரங்களாம் கிடையாதுங்க அன்றாடம் வேலைக்கு போன ஏதோ கிடைக்கும் தூய்மை பணியாளராக நாம் தூய்மையாக இருக்க அவர்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த விழாவின் சார்பாக அன்பார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் அன்போடு தெரிவித்துக் கொள்வோம் ஏன் தூய்மை பணியாளர்கள் இந்த இடத்துல நான் பாராட்டம் தெரியுங்களா இந்த கொரோனா காலம் ஒண்ணு வந்ததுங்க பத்தொன்பது இருபது ரொம்ப கொடுமையான காலகட்டம் எல்லாருக்குமே தெரியும் இந்த இடத்துல நாம முருகனுக்கு ஐயா நல்லா இருக்குமே அவனோட ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பெரிய பெரிய பேச்சாலெல்லாம் ஆ வந்துடுங்கய்யா ஐயா ரொம்ப அறுதலாக சொல்கிறேன் வந்துடுறேன் நம்பி ஓ சரிங்கய்யா சரிங்க நம்பியூர் காவல்துறையில் கொடுத்தேன் ஐயா ஒரு கவர் கைத்தட்டல் கொடுங்க நல்ல விஷயம் நம்பியூரில் வர்ற வழியில இருபத்தி ஒரு பவுன் கிடந்திருக்குங்க அதை ஒருத்தர் எடுத்து காவல்துறையில கொடுத்துருக்காருங்க சார் உண்மையிலுமே யாரோ ஒரு பத்மாவை சொன்னீங்களே இந்த பகுதியிலும் அப்படிப்பட்ட நல்ல மனிதர்கள் வாழுகிறார்கள் என்பதுதான் பெருமை உண்மையிலுமே அந்த அம்மாவினுடைய படம் போட்டு அஞ்சல் தலை வெளியிட்டதெல்லாம் ரொம்ப அழகா சொன்னாங்க ஜெயக்குமார் ரொம்ப நன்றி சார் அவங்க ஜெயக்குமார் சாருக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க உண்மையிலுமே சொல்லு இருபத்தோரு பவுனுங்க இருபத்தோரு பவுன் செய்கொழி சேதாரம் எல்லாம் போட்டா இருபத்தஞ்சு லட்சம் உனக்கு கிடைக்கவே கிடைக்காது இப்படிப்பட்ட புத்தி இருந்தால் உனக்கு என்ன கிடைக்கும் ஒரு குண்டுமணி அளவு கூட கிடைக்காது முடிஞ்சா தானே அத்துட்ட எங்காவது விழுந்து பார்த்துக்கேன் எனக்கெல்லாம் ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படிப்பட்டது நினைக்காது உண்மையா இந்த கொரோனா காலத்துலங்க ஐயா நான் இதை மட்டும் சொல்லிட்டேன் அவங்கள உடனடியா ஏன்னா ஒரு குறித்த நேரத்திற்குள் இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்ய இருக்கிறோம் அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்னா கிளம்பி வீட்டுக்கு போறோம் சரிங்களா தனித்தனியா போய் என்னை பயமுறுத்தக்கூடாது ஒன்னு சொல்றேன் இந்த கொரோனா காலத்தில் பத்தொன்பது இருபதுல இன்னைக்கு நாம் ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும் ரெண்டு பேருக்கு முதல் நன்றி யாருக்கு தெரியுங்களா எல்லாம் வல்ல நம்முடைய உதயகிரி முத்து வேலாயுத சுவாமிக்கு ஒரு நன்றி கொடுங்க கைதட்டலாவே கொடுங்க என்ன காரணம் தெரியுங்களா எத்தனையோ மனிதர்கள் நம்மை விட்டு போனாலும் கொரோனாவிலும் நம்மளை பாதுகாத்தா அந்த முருகனுக்கும் ஒரு வாழ்நாள் முழுவதும் நம்ம நன்றி கடனா இருக்கலாங்க அதே கொரோனாவில் நம்மோடு வாழ்ந்தவர்கள் எத்தனையோ பேர் நம்மளை விட்டு போனாங்க போகும்போது உறவுகள் கூட அவங்க உடலை தீண்ட முடியலை அனுமதியும் இல்லை தீண்டவும் கூடாதுன்ட்டாங்க உறவுகள் எடுக்கலைங்க தூக்கலைங்க யாரோ நண்பர்கள் வரலைங்க தூக்கலைங்க தொடலைங்க ஆனால் யாரு என்னன்னே தெரியாத அந்த உடல்களை எல்லாம் தொட்டு நோக்கி தன் சொந்த உறவுகளாக நல்லடக்கம் செய்தவர்கள் நம் பகுதி மட்டும் இல்லைங்க தமிழ்நாடு மட்டுமல்லங்க உலகம் முழுவதும் இருக்கிற தூய்மை பணியாளர்கள் தான் அதை செய்தார்கள் அப்படின்னு சொன்னா உண்மையாகவே இந்த மன்றம் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லுகிறது என்பதை சொல்லி உடனடியாக என்ன பெரிய சொந்த பந்தம் காசில் என்ன பசேரி வந்திருப்பியாமா கனி மொழி அப்படின்னு பேசுறதுக்காக காட்டு மன்னார் குடியில இருந்து 가ானக் கூயில் அவர்கள் வந்தர்காங்க ஒரு கைதட்டல் கொடுங்க உண்மையில் ஹலோ ஹலோ ஆ நம்ம பாட்டு கொஞ்சம் உருகமா ஆரம்பிச்சல்ல நல்லா ஆரம்பிச்சு ரெண்டே கால் மணி நேரம் ஆச்சுமா அப்படி